நீ ஏய் சீமான், நீ பனைமரம் ஏறுவியா? ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேட்கிற? ஏதாவது கொடுமையா இருக்கு. ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால், கிராமத்தான் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். வாவா நாளைக்கு எப்படி ஏறேன் பாரு.
நாளைக்கு எப்படி ஏறுறேன்னு பாரு. அந்த கருமத்தை பார்த்தேன், என்னவா ஏறின மனுஷன். மரத்தில் ஏணி கட்டி, அதாவது அப்படி தானே பனை மரம் ஏறுறாங்க, நல்லா மரத்தில் ஏணியை கட்டி நல்லா படிக்கட்டு மாதிரி ஏறுனுக்கிறாங்க காலங்காலமாக. மரத்தில் படிக்கட்டு கட்டி மேலே போனீங்கன்னா அந்த அந்த பனை மட்டையில் செதில்லாம் இருக்கும் முள் மாதிரி, அதெல்லாம் சீவி சும்மா மழை மழை மழைன்னு வச்சு ஒரு சோஃபா போட்டு ஃபேனை போடல, இல்லைன்னா அப்படியே கல்லை குடிச்சு சோஃபாவில் பார்த்து தூங்கிட்டு பார்ப்பாங்க. மலை மேலேயே மரம் மேலே என்ன வளருது வாய், நான் கல்லை குடிச்சிட்டேன் போல அந்த மாதிரி தான் இருக்குது. மழை மழை மழைன்னு ஆக்கி வச்சோம் படிக்கட்டு.